எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்ந்த இன்னைக்கு இருக்கிற தமிழர்கள் தான் வந்து கேவலமா ரொம்ப கேவலமா வாழ்ந்தது வந்து தமிழ்.
கரும்பு எந்துடா?
தமிழமே வேற.
எந்திரான்றாங்க மூணு பேர்ல. கரும்பு எந்துடா?
அது உலகம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
கரும்பு விடுங்கடா.
அம்பேத்கருங்கிறது வந்து தமிழினத்துக்காக பண்ணது வேற ஒன்றும் இல்லை.
விடுங்கடா. ஏய், விட்டுடா.
அமெரிக்கா போனாலும் சரி, மலேசியா மலேசியாவில் பிரதமர் யாருன்னா தமிழன் தான்.
ஏய், விட்றா நீ. கரும்பு எந்துடா. டேய், விட்றா.
ஒரு தமிழன். இங்கே போகிற தமிழரோட ஆதிக்கங்கிறது அவங்களோட உண்மை, உழைப்பு, நேர்மை, இதை வச்சு தான் அவங்க வந்து ஆசையாக இருக்காங்க.
டேய், விட்றா. ஏய். டேய், டேய், கரும்புடா. டேய், விடுங்கடா, நான் அடிச்சிருவேன்டா. டேய், நான் அடிச்சிருவேன்டா. டேய்.
ஆனால் உலகம் ஏமாத்துறது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா,
விடுங்கடா. டேய். டேய், விடுங்கடா. டேய்.
இந்த கரும்பு செருப்பு மாட்டிடுச்சுடா.
டேய், விடுங்கடா. டேய், விடுங்கடா. டேய், விடுங்கடா. டேய், விடுங்கடா. டேய், விடுங்கடா. விடுங்கடா. விடுங்கடா.
வாழ்ந்தவங்க வந்து
விடுங்கடா.
இருக்கிற அது எப்ப
டேய், எனக்கு
ஏய்,
டேய், விடுங்கடா.
ஏய்,
டேய்,
ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே
விடுங்கடா.
தமிழர்கள் வந்து எல்லாத்தையும் சொல்லிடுவோம்.
டேய்.
தலம் நீங்கள் தலம் போனீங்க, அது வந்து சாமி ஆடுறதா
ஆமா. ஏய். ஏய்.
சாமிங்கிறது
ஏய்.
சாமிங்கிறது
ஏய்.
அயோத்தியில் இப்போ வச்சுக்கோங்க.
என் கரும்புடா.
அயோத்தியில் ராமன் கோயில் கட்ட ஆரம்பிச்சாங்க.
எனக்கு என் கரும்பு கிடைச்சிருச்சு.
கட்ட ஆரம்பிச்சு நைட்டில் வந்து யானை
மாமா வரட்டா? மாமா வரட்டா? ஹலோ கைஸ், இப்போ நம்ம கரும்புக்கு சண்டை ஓட்டுறதுனா எதுக்கு சண்டை ஓட்டுறதுன்னு தெரியுமா?
திரும்ப காலை.
அந்த கரும்பை இப்போ நம்ம உடைக்கணும். காலால் இப்படி வச்சு இந்த காலில் நம்ம எத்தனை பீஸாக அந்த முப்பது செகண்ட் குள்ள முடிக்கணும். டக்கு டக்குன்னு அதை உடைக்கணும். அப்புறம் இவர் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டிசிபேட்டு, இவர் நம்ம செகண்ட் பார்ட்டிசிபேட்டு. ஆனால் இவன் தான் நம்ம கரும்பு பிடுங்கும் போது நடுவில் உட்காந்துருந்தான். ஆனா எதுக்கு உட்காந்தாலும் கூட தெரியல. ஆனாலும் இப்போ கடைசியா உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் இவனும் யாருன்னு எங்களுக்கு தெரியல. இங்க இந்த பையன் சும்மா வந்து இங்க வரான். நாங்க வீடியோ எடுக்கும்போது வருது போயிடுறது, அப்படியே தான் இருக்கான். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பாசி பார்ட்டிசிபேட்டை கூப்பிடலாம். இவர் தான் அர்ஷத்.
ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் அர்ஷத். நான் இந்த கரும்பு போட்டியில் சேர்ந்துருக்கேன். இந்த கரு கரும்பை மூணு நிமிஷம் மூணு நிமிஷத்தை உடைக்கணுமாமா. அதனால இப்போ நம்ம உடைச்சா நான் உடைக்கணும்னா நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் இந்த வீடியோ நிறையா போகணும்.
அது மூணு நிமிஷம் இல்லை, மூணு செகண்ட்.
என்ன டேய், அதனால நீங்கள் லைக் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த கரும்பை உடைக்க முடியும். தயவுசெய்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க யார் உடைக்கிறாங்க பார்த்துடலாம். எனக்கு முன்னாடி ரெண்டு கோமாளிங்க நிற்கிறானுங்க, அவங்க கொஞ்சம் பார்த்துடலாம். Bye bye.
Hi friends, என் பேர் தான் தக்ஷன். இப்போ நான் அந்த கரும்பு போட்டியில் இப்போ சேர்ந்தது யாருன்னு பார்க்கலாமா? ஆமாம், நம்ம சொல்ல மறந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கரும்பு எதுக்கு பிடுங்கணும்னு தெரியாதுல்ல. அந்த கரும்பை வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்றா பங்கு போடுறதுக்கு எல்லாம் பிரி எடுத்தாங்க. ஒன்று ரெண்டு பேர் குண்டாக இருந்தாங்க. எப்போ பார்த்து சோத்து தின்னீங்க. அப்புறம் வந்து அந்த நடுவில் உட்காந்துட்டு இருந்தவன் தான் இந்த கடையோட ஓனரு. இது கூட தெரியாமல் ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்ப என்ன பாருங்க கரும்பு இப்படி இருக்கு.
ஏன்னா
அப்ப இந்த கரும்பு இப்படி இருக்கு.
ஏன்னா இந்த ரெண்டுல ரெண்டு பைத்தியக்காரனுங்க வந்து தின்னி மூட்டை வந்து தான் இவன் ஃப்ரெண்ட்ஸ், தான் இந்த நாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் கடை ஓனர். இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்போ பார்த்தாலும் நடுவில் வந்துட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
இப்போ இவங்க எதுக்கு கரும்பு சண்டை போட்டிருந்தாங்கன்னு தெரியுமா? இப்போ கரும்பு உடைக்கிற போட்டி நடக்க போகுது. இப்போ இந்த கரும்பை நம்ம புட்டியில வச்சு நங்கு நங்குன்னு யாரு நல்லா ஸ்பீடா பிரிக்கிறாங்களோ உடைக்கிறது. இந்த அந்த போட்டியில வந்து என்னன்னா நல்லா வச்சு இப்படி நல்லா மடக்கி உடைக்கணும் கரும்பை. அவங்க தான் வின்னர். ஆனா அது அவங்க இஷ்டம், எப்படி வேணா உடச்சிக்கலாம். நம்ம நம்ம ரூல்ஸ் இல்லை, எப்படி வேணா உடச்சிக்கலாம். இப்படி கூட உடைக்கலாம், எப்படி வேணா உடச்சிக்கலாம். இப்போ நம்ம கரும்பு பிரிக்கும் போது பார்த்துருக்கணும், அங்குள்ளேயே ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தாரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கும் தெரியல, வீடியோ இருக்கிறவங்களும் தெரியல. ஆனா இவர் தான் அவரு. இந்த பாவமான மூஞ்சி பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு.
ஹாய் காய்ஸ்.
இவர் யாருன்னு எங்களுக்கு தெரியல. பட் ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டிசிபேட் யாருன்னு பாக்குறீங்களா? இவர் தான் அர்ஷத். ரொம்ப வெறியோட இருக்காரு. இவர் கரும்பு உடைப்பாரா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டிசிபேட் பேச போறாரு.
ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் அர்ஷத். இந்த கரும்பு எவ்வளோ பெருசு இருந்தாலும் எனக்கு பயமே இல்லை, நான் உடச்சிடுவேன். நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஆ ஒரு பழமொழி சொல்லிட்டா தான் இவன் இருக்கான் பாருங்க, செகண்ட் பார்ட்டிசிபேட்டு. இவெல்லாம் மனுஷனே இல்லை, சோம்பேறிக்கு சோறு வச்சவன். சுறுசுறுப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவான். ஆனால் அந்த சுறுசுறுப்புக்கே சூரம் தான் இவன். ஹாய், இப்போ நம்ம இந்த கரும்பை உடைக்க தான் பார்க்க போறோம். முப்பது செகண்ட் இந்த கரும்பை உடைக்கணுமாமா. வாங்க ட்ரை பண்ணலாம்.
இப்போ இப்போ நம்ம அடுத்த பார்ட்டிசிபேட் யாருன்னு பாத்தீங்கன்னா தக்ஷந்த். தக்ஷந்த் இங்க உட்காந்துருக்காரு. இப்ப அவரோட ஸ்பீச் என்ன நம்ம கேட்கலாம் வாங்க. இங்க எங்கேயோ ஓடி வராரு. ஆனா நம்ம யாரும் தெரியாத ஆளுகிட்ட இருந்து கரும்பு வாங்கினாரு. இப்ப பேசுறாரு, பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த திண்ணி மூட்டைங்க ரெண்டு பேரும் இந்த இந்த இவன் தான் யாருன்னு கேட்டிருந்தானுங்களே. ஆனால் இவன் தான் கடையோட ஓனரே ஃப்ரெண்ட்ஸ். இது கூட தெரியாம அவன் ஒன்று அவன் ஒன்றுன்னு கேட்டுருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட தெரியாம இவங்க ரெண்டு பேரும் துணி மூட்டையாக தூக்கிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே மறந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவன் சொல்லும் போது தான் ஞாபகம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எப்போ பார்த்தா நடுவில் வந்துட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த பையன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்போ பார்த்தாலும் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பையன் எப்போ கரும்பு பிடுங்கினா அழுதுகிட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், திண்ணி மூட்டையில மென்டல் ஃப்ரெண்ட்ஸ். இவனுக்கு தான் இவன் ஒரு பைத்தியக்காரன் ஃப்ரெண்ட்ஸ். இவன் ஒரு பிச்சைக்காரன் ஃப்ரெண்ட்ஸ். தான் இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லவன்.
அதையும் சொல்ல ஒரு குப்பை பறிக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இவன் ஒரு
பாருங்க, சொல்ல தெரியல, மழுப்புறாரு மழுப்புறாரு.
முடிஞ்சது கைஸ், முடிஞ்சது கைஸ். இப்போ நம்ம பார்ட்டிசிபேட் டூவோட ஸ்பீச் முடியுது கைஸ்.
பாய்ஸ் போய் சொல்றான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா கைஸ், முடிஞ்சது.
இவன் ஒரு பைத்தியக்காரன் பாய்ஸ்.
இவர் விட்டாருன்னா சும்மா எல்லாத்தையும் பேசிட்டு இருப்பாரு, பைத்தியம் பேசுதுங்க கைஸ்.
இவன் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பாய்ஸ் பைத்தியக்காரன் பாய்ஸ்.
அவ்வளவுதான் கைஸ், முடிஞ்சது
அவ்வளோதான் பாய்ஸ். இவன் தான் ஒரு பைத்தியக்காரன் பாய்ஸ். அவன் ஒரு பை
முடிஞ்சது.
வந்தாரு நம்ம சூரவிகாஸ்.
நம்ம விகாஸ், நம்ம விகாஸால கரும்பே தூக்க முடியல.
அவர் கரம்பை எடுத்தாருன்னா
ஆனா அவர் கரும்பு உடைக்க போறாரு.
ஏங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அவர் நினைக்கிறாரு
பாருங்க
பேரே தெரியல எனக்கு.
அவர் கரும்பு எடுத்தா கரும்பு தூள் தூளா போயிருன்ட்டு.
நம்ம விகாஸ் கரும்பு உடைக்க போறாராமாங்க.
ஏங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டாயிரத்துல மூணு பேருக்கு பேரே தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் உண்மையான பேரே விநாயக் மகாதேவி ஃப்ரெண்ட்ஸ். ஏங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், அவன் கரும்பு எடுத்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு குப்பை பொறி சொல்றா ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் நம்பாதீங்க. பாருங்க நம்ம தலை எப்படி உடைக்கிறாரு.
அதையும் சொல்றாரு ரெண்டு
நம்மளாம் எப்படி எப்படி உடைப்போம் தெரியுமா? இவர் மட்டும் வேற மாதிரி உடைப்பாரு.
தலையை பாருங்க, கரும்பு எடுத்தா கரும்பு தூள் தூளா போயிருப்பாரு. இப்ப அவன் கையில தூள் தூளா போக போறாரு.
தான் இவனுங்களாம் மூணு ரெண்டு தொப்பை
கொஞ்ச நேரத்துல பார்க்கலாம்.
டெய்லி மூணு டன் பால் குடிப்பார்.
மூட்டைங்க இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா அவரால் கரும்பே உடைக்க முடியல.
ஆமா, மூணு பால் ஒரு அந்த பாலை குடிச்சு காலி பண்ணுவாரு. அந்த அளவு பயில்வான் நம்ம விகாஸ். உடைங்க தம்பி, நீங்க
கரும்பு தூக்க கரும்பு தூக்கு விகாஸ்.
ஆனா ஃப்ரெண்ட்ஸ், ஆனா வடைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
தூக்குங்க தூக்குங்க விகாஸ்.
அதை இவனுக்கு போல என் ஃப்ரெண்டு வடைப்பான் ஃப்ரெண்ட்ஸ்.
உடைங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான். வாங்க வாங்க, உடைங்க
உடைங்க உடைங்க உடைங்க உடைங்க உடைங்க உடைங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உடைங்க.
ஓ, நம்ம விகாஸ் முடியல முடியல, உடைக்க போறாரு உடைக்க போறாரு உடைக்க போறாரு.
சஞ்சய் சஞ்சய் வாங்க.
Ten nine eight seven
Nine eight seven six five four three two one
Five, three, two, one.
out.
out. உங்களால கரும்பு உடைக்க முடியல.
கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணாரு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இப்படி இன்னி இன்னி மூணு மூணு அண்டா பால் குடிக்கணும். வாங்க வாங்க சார். சூப்பர் சூப்பர்.
உங்களுக்கு ஜெயிச்சாலும் ஜெயிக்காட்டி உங்களுக்கு பொங்கல் பரிசு இருக்கு. அதனால
பொங்கல் பரிசு காலையில வச்ச பொங்கல் உண்டு உங்களுக்கு.
அடுத்தது யாரு? நானே.
அடுத்தது நான்.
இதான் நம்ம எதிர்ப்பா.
நான் என்னதான் சொல்லியிருந்தாலும் இந்த கரும்பை உடைக்கிறத சொல்லி கொடுத்துருப்பேன்.
நான் தான் உடைக்கிறது.
அதனால இவர் உடைக்க மாட்டார் இப்போதைக்கு.
இவரு எது அப்பா ஏதோ உடைப்பாரு.
இப்போ நம்ம எதுவும் தெரியாத அப்பாவி தான் உடைக்க போறோம். இவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா
நான் தான் மாமா உடைக்கணும்.
சஞ்சய்.
பரதேசம் சேர்ந்த பரதேசி. வாங்கல கொஞ்சம்.
வாங்க சஞ்சய். இவர் சஞ்சய் நம்ம வீட்டுல எப்படி கூப்பிடுவோம்னா சஞ்சய் ராமசாமி. ஆனாலும் பரவாயில்ல, இவரு நாலு டன் பால் குடிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஆனா கொஞ்சம் பயில்வார் மாதிரி இருக்காரு. இப்போ நம்ம தலை கரும்பு உடைக்கிறாரம்மா. கரும்பு உடைக்கிறது பார்த்துடலாம். முப்பது செகண்ட்குள்ள இவர் உடைப்பாரா இல்லையான்னு தெரியல.
சார், நீங்க சொல்றது என்ன நாலு டம்ளர் பாலா? இவர் குடிக்கிற ஒன்றரை டம்ளர் பாலு, நீங்க அதுக்கு நாலு டம்ளரா?
ஒன்றரை டம்ளர் பால். ஐயோ, இவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
இவர் குடிப்பாரு.
இவர் தான் வந்து சஞ்சய் ராமசாமியோட அண்ணன். இவர் தான் அசத்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதுலயே சொல்லியிருப்பேன்.
ஆமா, ஆனா எனக்கு இவருக்கும் சம்பந்தமே இருக்காது.
ஆனா இவர் தான் அண்ணன் சொல்லியிருக்காங்க. இவர் இவர் ஃபேஸ் கட்டுக்கு இவர் ஃபேஸ் கட்டுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குதுல்ல. இங்கிருந்து பார்த்தோம்னா தெரியல இவங்களாம். பரவாயில்ல, இவர் எப்படியா இருந்துட்டு போட்டு இவர் நம்ம கரும்பு உடைக்க போறாராமா. ஆனா எப்படி வேணா உடைப்பாராமா பார்க்கலாம் வாங்க. என்ன கைஸ் கரும்பு வச்சு கரும்பு வச்சு கூட்டுறாரு கைஸ் இவரு.
உன்னால உடைக்க முடியாது. நான் உடைக்கக்கூடாது. எப்படி உடைக்கக்கூடாதா?
உடைச்சிட்டாரு, ஒரு பீஸ் உடைச்சிருக்காரு. பத்து செகண்ட் முடிஞ்சிருச்சு கைஸ்.
டேய், அதை நீ உடைக்கக்கூடாது, நான் தான் உடைக்கணும்.
பத்து செகண்ட் முடிஞ்சிருச்சு கைஸ். இன்னும் கரும்பு இருக்கு, இன்னும் உடைக்கல. ஆனா முப்பது செகண்ட் இதோட முடிஞ்சிருச்சு. அவன் வெயிட் பண்ணதுல முடிய போகுது.
ஆமா,
சூப்பர் கைஸ், உடைச்சிட்டாரு கைஸ். ரெண்டு பீஸ் உடைச்சிருக்காரு. இப்போ வாங்க பார்க்கலாம். உடைக்க முடியல. அவ்வளவுதான் கைஸ், முப்பது செகண்ட் முடிஞ்சிருச்சு.
ஏய், இப்ப நானே.
அடுத்த பார்ட்டிசிபேட் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தக்ஷன் தான் இங்க இருக்காரு பாருங்க.
அதனால
குப்பை பொறுக்கின்னு சொன்னோம்ல அப்பவே, இவர் தான்.
அதனால உங்களுக்கு காலையில வச்ச பழைய பொங்கல் பரிசு உண்டு.
பொங்கல் பரிசு.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா பழைய கிழிஞ்ச துணி வந்து மறக்காம வாங்கிட்டு போயிருங்க.
இப்போதைக்கு நம்ம தக்ஷன் தொலைக்க போறாரு பாருங்க.
இது பாத்தீங்கன்னா வெறும் எலும்பு கூட தெரியும், உள்ள எலும்பு சிக்ஸ் பேக் வச்சிருக்காரு அவரு.
இவரோட பைசப்ஸ் பாருங்க. இவர் கையை முறுக்குனாலே இப்ப பைசப்ஸ் வரும் பாருங்க.
பாருங்க, கைய முறுக்குனா வருங்க,
பாருங்க கைஸ், இவ்வளவு பெரிய பைசப்ஸ் வச்சிருக்காரு.
உள்ள கெட்டியான எலும்பு. நீங்க ஆமா ஜிம்மு பாருங்க, பேச பேச அடிக்கிறாரு பாருங்க.
டெய்லி ஜிம்முக்கு போவாரு. இவரை பார்த்தா ஒரு அஞ்சு அஞ்சு டம்ளர் பால் குடிக்கிற அளவுக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன். பேச பேச அடிக்கிறாரு கைஸ், விஜயகாந்த் மாதிரி.
சிக்ஸ் பேக் வச்சுட்டு
உடைச்சாரு கைஸ். ஒண்ணு கைஸ், ரெண்டு கைஸ், மூணு துண்டு ஆயிடுச்சு.
ரெண்டு
இப்போ நாலு துண்டு ஆயிடுச்சு. அஞ்சு துண்டு கைஸ் உடைச்சிருக்காரு கைஸ். இவரால உடைக்க முடியல கைஸ். உடைக்கிறாரு.
ten
அப்பா
Nine, eight, seven, six, five, four, three, two, one.
nine four
Out out guys. இப்போ இவர் எத்தனை உடைச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு உடைச்சிருக்காரு கைஸ். சஞ்சய் வந்து போனதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு உடைச்சாரு. இவர் வந்து அஞ்சு உடைச்சிருக்காரு. இப்போ அடுத்த பார்ட்டிசிபேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஷத்.
ஆறு ஆறு.
ஹாய், நீங்க லைக் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா?
சரி, உடச்சிருங்க காய்ஸ்.
பண்ணலீனா இப்போ மறக்காம பண்ணிருங்க. அப்புறம் நான் கரும்பு உடைக்க முடியும்.
பாத்தியா நான் எத்தனை உடச்சிருக்கேன்.
உடைக்கிறேன்.
ஆங்க, இது என்னதுடா?
என்ன காய்ஸ் இவரும் அதே மாதிரி கூட்டுறாரு. கூட்டுறா பரவாயில்ல, பிசைறாரு கைஸ். இவர்கிட்டே நம்ம கரும்பு ஜூஸ் போட சொல்லி கொஞ்சம் சொல்லி கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன் காய்ஸ். என்ன காய்ஸ், பத்து செகண்ட் இதுதான் வேஸ்ட் பண்றாரு. ஆனா அப்படியே துண்டை உடச்சிட்டாரு கைஸ். ஒன்னு உடச்சிட்டாரு, ரெண்டையும் உடச்சிட்டாரு சாரி. ரெண்டாச்சு, இதோட மூணு ஆச்சு காய்ஸ். நாலு பீஸ் உடச்சிருக்காரு. இப்போ அஞ்சு பீஸ் ஆயிடுச்சு காய்ஸ். என்ன காய்ஸ் இப்படி பண்றாரு? கரும்பு மேல கரும்பு வச்சு உடச்சோன்னா எப்படி காய்ஸ் வரும்? அஞ்சு பீஸ் ஆயிடுச்சு காய்ஸ். இன்னும் பத்து செகண்ட் இருக்கு guys. Ten nine eight seven six five four three two one
Ten three
Bye guys.
முடிஞ்சிருச்சு காய்ஸ். ஃபைவ் பீஸ் உடச்சிருக்காரு.
இதோ நீங்க லைக் சப்ஸ்கிரைப் பண்ணனால இந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு. நன்றி.
இப்போ உடைக்க போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான். நான் தான் லாஸ்ட் பார்ட்டிசிபேட்டு. இதெல்லாம் தூக்கி அவர் போட போறாரு. இப்போ நான் உடைக்க போறேன். வாங்க உடைக்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா என்ன காய்ஸ், இங்க இது இருக்குது.
பெரியவங்க
முதல் பீஸ் உடச்சிட்டேன் காய்ஸ். ஒன்று உடச்சிட்டேன் காய்ஸ். ரெண்டு உடச்சிருக்கேன் காய்ஸ். மூணாச்சு காய்ஸ். இதோட
அழுத்து வச்சுக்கிறாங்க.
நாலாச்சு guys.
ten nine six five four three
guys இவன் தப்பான்றான் தப்பான்றான். டென் நைன் இப்படி சொல்றது தப்பான்றான். அஞ்சாயிடுச்சு guys.
eight seven six five four three
ஆறாச்சு guys. நான் தான் லீடிங்ல இருக்கேன்.
two one stop.
ஆறு பீஸ் கைஸ்.
அதனால
நாங்க ரெண்டு பேரும் ஒன்று காய்ஸ்.
நம்மளோட வின்னர் எதில் வாங்க.
ஏ நானும் ஆறு.
பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க, உடச்சிட்டு கரும்பு டேஸ்டா இருக்கும்.
ஏய், நானும் ஆறுடா.
தே சக்க டேஸ்ட் கைஸ். நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. ஹாப்பி பொங்கல்,
ஆமா கைஸ், ஹாப்பி பொங்கல் கைஸ்.
டேய் நானும் ஆறு பீஸ்டா.
ஹாப்பி பொங்கல்.
நீ அஞ்சு பீஸ் தான் உடைச்ச
ஆறு.
கைஸ்.